இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளில் ஆண்டவர் உங்களுக்கு தருகிற வார்த்தை சங்கீதம் 126 வசனம் 2. அப்பொழுது கர்த்தர் இவர்களுக்கு பெரிய காரியங்களை செய்தார் என்று புற ஜாதிகளுக்குள்ளே சொல்லிக் கொண்டார்கள். பிரியமானவர்களே, இந்த காலை வேளையில உங்களோடு கூட ஆண்டவர் இந்த வசனத்தின் மூலமாக பேச போகிறார். பெரிய காரியங்களை கர்த்தர் உங்களுக்கு நிச்சயமாக செய்வார். கர்த்தர் உங்களுக்கு செய்கிறதை மற்றவர்கள் பார்த்து ஆச்சரியப்படத்தக்க வகையில நிச்சயமாக அதை கர்த்தரே செய்வார். பிரியமானவர்களே, கண்ணீரோடு ஜெபித்து கொண்டே இருக்கிறீங்க. கால தாமதமாகி கொண்டே இருக்கிறது. ஆண்டவரே, நான் எவ்வளவு நாளாக ஜெபிக்கிறேன், நீர் பேசுகிறீர், வார்த்தையை தருகிறீர், வசனத்தின் மூலமாக உறுதிப்படுத்தி கொண்டே இருக்கிறீர். ஆனாலும் நீர் எனக்கு கொடுத்த தரிசனம் இன்னும் நிறைவேறல, நீர் என்னோடு பேசின வார்த்தை நிறைவேறல, இன்னும் வார்த்தையின் மூலமாகத்தான் பேசிட்டு இருக்கீங்கப்பா. எப்பொழுது என்னுடைய வாழ்க்கையில நீங்க கிரியை செய்ய போகிறீர்கள் என்று சொல்லி கண்ணீரோடு தேவ சமூகத்துல இருக்கிறீங்க. பிரியமானவர்களே, உங்க வாழ்க்கையில நிச்சயமாக கர்த்தர் பெரிய காரியங்களை செய்ய போகிறார். தரிசனம் நிச்சயமாக நிறைவேறும். உங்க வாழ்க்கையில கர்த்தர் செய்கிற காரியங்களை புறஜாதியார் கண்டு ஆச்சரியப்படத்தக்க வகையில கர்த்தர் பெரிய காரியங்களை செய்ய போகிறார். பிரியமானவர்களே, எலிசபெத் சகரியாவுடைய வாழ்க்கை குறித்து நம்ம பார்க்கும்போது ஒரு தேவனுடைய ஊழியத்தை செய்கிற ஆசாரிய குடும்பம் தான். கர்த்தருக்கு பயந்து கர்த்தருடைய கட்டளைகளின்படியெல்லாம் நடக்கிற ஃபேமிலி தான். ஆனாலும் நன்மை இல்லை, ஆசீர்வாதம் இல்லை, கர்ப்பத்தின் கனி இல்லை, ஒரு நன்மை இல்லாதபடி ரெண்டு பேரும் வயது சென்றவர்களாக இருந்த அந்த சூழ்நிலையில தான் ஒரு நாள் வந்தது. கர்த்தர் கிரியை செய்ய ஆரம்பித்தார். எலிசபெத் கர்ப்பிணியா இருக்கிறாள் என்பதை கேள்விப்பட்ட எல்லாருக்கும் பயங்கரமான ஒரு சந்தோஷம் உண்டானது. பிரியமானவர்களே, வயது சென்றாயிற்று, காலம் தாமதமாச்சு, ஆனாலும் கர்த்தர் நிறைவேற்றினார். கர்த்தருடைய வார்த்தை நிறைவேறியது. கர்த்தர் ஆசீர்வதித்ததை நம்ம பார்க்கிறோம். உங்க வாழ்க்கையிலும் கர்த்தர் பெரிய காரியங்களை சீக்கிரத்துல செய்வார். எல்லா ஜனங்களும் கண்டு ஆச்சரியப்படத்தக்க வகையில கர்த்தர் உங்க வாழ்க்கையில செய்ய போகிற காரியம் அது பயங்கரமா இருக்க போகிறது. ஜெபிப்போம். எங்கள் நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, இந்த கால வேளைக்காக நன்றி செலுத்துகிறோம். கர்த்தர் தந்த நல்ல வார்த்தைக்காக நன்றி அப்பா. நீர் பெரிய காரியங்களை செய்வேன் என்று சொல்லுகிறீரே. அருமையான பிள்ளைகளை ஆசீர்வதிங்க, குடும்பமாய் கர்த்தர் ஆசீர்வதிங்க. எந்த காரியத்துக்காக ஜெபித்து கொண்டிருக்கிறார்களோ அந்த காரியங்கள் ஒரு அற்புதங்கள் நடக்கட்டும், அதிசயங்கள் நடக்கட்டும், பலவீனங்கள் இயேசுவின் நாமத்தினால மாறி போகட்டும் அப்பா. கர்த்தாவே, உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம். கர்த்தர் கிரியை செய்கிறபடியினால ஸ்தோத்திரம் ஆண்டவரே. கர்ப்பத்தின் கனிக்காக காத்திருக்கிற பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம். கர்த்தர் ஆசீர்வதிப்பீராக. கர்ப்பிணிகளை ஆசீர்வதிங்கப்பா, நல்ல டெலிவரியை கொடுங்கப்பா.
ஏசப்பா, திருமணத்துக்காக காத்திருக்கிற பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம். என் ஆண்டவர் ஆசீர்வதிக்கிறபடியினால ஸ்தோத்திரம். கடன் பாரத்தோடு இருக்கிற பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம். எல்லா கடன் பாரங்கள் நெருக்கங்களை மாற்றுங்கப்பா. தேவைகள் எல்லாம் கர்த்தர் சந்திக்கிறபடியினால ஸ்தோத்திரம். குடும்பங்களை சமாதானத்தை கர்த்தர் கட்டளையிடுவீராக. ஆசீர்வதிங்கப்பா. படிக்கிற பிள்ளைகளை ஆசீர்வதிங்க. நல்ல வேலை வாய்ப்புகளை கர்த்தர் கொடுக்கிறபடியினால ஸ்தோத்திரம். இந்த நாள் முழுவதும் கர்த்தர் தாங்கி நடத்துவீராக. பலவீனத்தோடு இருக்கிற பிள்ளைகளுக்கு நல்ல சுகபலன் ஆரோக்கியத்தை கர்த்தர் தருகிறபடியினால ஸ்தோத்திரம். ஆண்டவரே, கர்த்தர் நடத்துவீராக, பாதுகாத்துக் கொள்வீராக. செய்கிற வேலைகள், வருமானங்கள், தொழில்கள், கையிட்டு செய்கிற ஒவ்வொரு காரியங்களையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமென். பிரியமானவர்களே, கர்த்தர் நிச்சயமா உங்க வாழ்க்கையில பெரிய காரியங்களை சீக்கிரத்துல செய்வார். உங்களுக்காக, உங்களுடைய ஜெப விண்ணப்பங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். நீங்களும் எங்களுக்காக, எங்களுடைய ஊழியர்களுக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். டிவோஷன் மூலமாய் உங்களோடு ஆண்டவர் பேசுகிறதை எங்களை பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த வார்த்தை அநேகருக்கு பிரயோஜனமா இருக்கும் என்றால் அநேகருக்கு ஷேர் பண்ணுங்க. God bless you.